தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா ஜோஹர் வரும் தேதி பிப்ரவரி ஏழு முதல் பத்து வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி பனிரெண்டு முதல் பதினைந்து வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி பதினாறாம் தேதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar, மலேசியாவிலிருந்து. அன்பர்களே, ஏழாம் தேதி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மலேசியா அருமையாக வந்து சேர்ந்திருக்கிறோம். அனைவரும் நம்மை நன்றாக ஆதரித்திருக்கிறார்கள். எனக்கு மிகவும் பிடித்த நாடு இந்தியாவுக்கு பிறகு, ஏன்னா நம்ம அடிக்கடி வந்த நாடு. நம் மொழி பேசும் மக்கள். நீங்கள் வந்து அந்த செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தென் வந்து பாயுது காதினிலே அப்படின்னார் பாரதியார். தமிழ் எட்டு திக்கும் ஒலிக்கிறது. எல்லோரும் தமிழை அருமையாக பேசுகிறார்கள். தமிழ் மொழி நன்றாக இருக்கிறது மலேசியாவில். ரொம்ப மகிழ்ச்சி. தமிழுக்காக யாரும் இங்கே போராடவில்லை, ஆனால் தமிழ் வளர்கிறது. அந்த ஆச்சரியம்தான் என்னவென்று எனக்கு புரியவே இல்லை. தமிழ் பேசுகிறார்கள், படிக்கிறார்கள், வளர்கிறது, அவ்வளோதான். விவேக் ஒரு காமெடியில் சொல்வார், ஏட்டில் இருக்கு இன்டர்நெட்டில் ஏத்தும்பர். இன்டர்நெட் வந்ததுக்கப்புறம் தமிழ் மொழி மிகவும் விரும்பி பலரால் படிக்கப்படுகிறது. அருமையான ஒரு விஷயம். இந்தியாவில் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. பத்தாம் தேதி கிட்டத்தட்ட நமக்கு இருபத்தி ஏழு பத்திரிகைகள் வந்திருக்கிறது. நான் இந்தியாவில் இருக்கும் வரைக்கும் இருபத்தி ஏழு பத்திரிகைகள் வந்திருந்தது பத்தாம் தேதி முகூர்த்தத்துக்கு. அடுத்தடுத்து மூன்று முகூர்த்தத்தில் நம்மக்கிட்ட தாலிக்கு தங்கம் வேண்டும்னு, திருமணத்துக்கு உதவி வேண்டும்னு ஒரு சிலர் கேட்டிருக்காங்க. துவாதசியில் பிறந்தவர்களாக இருந்தால் நீங்கள் நம்ம அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்கள். அவர்களுக்கு தாலிக்கு தங்கம் வாங்கி கொடுப்பதற்கு ஒரு பேர் உதவியாக இருக்கும். திருமணத்துக்கு நான் மூணு பேருக்குமே இண்டிவிஜுவலாக மூணு தம்பதியர் கேட்டிருக்காங்க. அதில் வந்து மூணு பேர்த்துக்குமே நான் இண்டிவிஜுவலாக பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். நாம் தேர்ந்தெடுத்த ரொம்ப ஏழ்மையான தம்பதிகள் அவர்கள். நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பட் ஆனால் எல்லாத்துக்கும் நான் அதை அதுக்குள்ளே போகிறதில்ல. மிகவும் ஏழ்மையான மூன்று தம்பதிகளை அடுத்த மூன்று முகூர்த்தத்தை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நான் உதவி செய்கிறேன். ஆனால் அந்த உதவியை எந்த இடத்துலையும் வீடியோவிலையோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ எதுலேயும் கொண்டு வர போகிறதில்லை. ஏன்னா அது வந்து அவங்க சங்கடமாக நினைப்பாங்க. அதனால் அதை வந்து நம்ம கொண்டு வர போகிறது இல்லை. சில உதவிகளெல்லாம் நான் வீடியோ போடுற காரணம் அதை பார்த்து நீங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். சில விஷயங்கள் நாம் போடாமல் விடுவதற்கு காரணம், நிறைய கிட்டத்தட்ட பதினாறு குழந்தைகளை படிக்க வைத்து கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் நம்ம வீடியோவில் இது வரைக்கும் சொன்னதும் இல்லை, போட்டதும் இல்லை. காரணம் என்னவென்றால், எனக்கு இறைவன் கொடுக்கிறான், நான் செய்கிறேன், அவ்வளோதான். எனக்கு என் கூட சேர்ந்து உதவி பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அதில் பிற்காலத்தில் நீங்கள் யாராவது சேர்ந்துக்கணும்னு விருப்பப்பட்டால் சேர்ந்துக்குங்க. யாரையும் நான் எதற்கும் கட்டாயப்படுத்துவது இல்லை.
வாங்க, திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு பதினொன்று இருபத்தி ஆறு வரைக்கும் தசமி திதி இருக்கிறது நாள் முழுவதும். அதன் பின்பு ஏகாதசி. இரவு எட்டு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் ரோகிணி, அதன் பின்பு மிருகசீரிசம். மாலை ஐந்து ஐம்பது வரைக்கும் ஐந்திரம் என்கிற மகேந்திரம் naamayogam. மகேந்திரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகாதிபதி ராகு. அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு வைத்திருதி naamayogam. வைத்திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகாதிபதி குரு. அவயோக நட்சத்திரம் உத்ராடம், அவயோகி சூரியன். அதிகாலை ஒன்று பதினேழு வரைக்கும் கௌளவம் சனி பகவான். அதன் பின்பு பிற்பகல் பன்னிரெண்டு இருபது வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன். அதன் பின்பு இரவு பதினொன்று இருபது வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு வனிசை karanam சூரியன். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவருடைய பிறந்த தினம். வெள்ளிக்கிழமை ரோகிணி நட்சத்திரத்துடன் வந்திருக்கிறது. வெள்ளிக்கிழமை என்றாலே கோபூஜை. கோபூஜை சிறப்பாக நடைபெற இருக்கிறது நம்மளுடைய ரிஷப வாகனம் கோமடத்தில். ரோகிணி நட்சத்திரம் மகாலட்சுமியின் நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். ஸோ இந்த கிருஷ்ணனுடைய நட்சத்திரம். கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோவிந்தன் பேரை கேட்டால் எப்படி மகிழ்ச்சி அடையுமோ அந்த மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தில் கோபூஜையில் கலந்து கொண்டால் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். உங்களால் இயன்றதை கோமாதாவுக்கு செய்யுங்கள். உங்கள் வீட்டு பக்கத்துலேயே கோபு கோமாதாக்கள் இருந்தால் நல்லது செய்யுங்க. கோபூஜையில் வந்து இந்த கலந்துங்க. வாழ்க்கை மிக மிக வளமாக இருந்தே தீரும். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தூங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய நான் வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையா சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி.
ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன், பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.